சாதாரண சராசரி மனிதனுக்கு கிராம பகுதியில் பத்திரிகை படிக்காதவனுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட அண்ணாமலை கிடையாது.
ம்.
முதல் அறிவு இருந்தா BJP கட்சியில போய் சேருவான் அவனாது. BJP கட்சிக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபடின கட்சியா அது? இல்ல தமிழ் மொழிக்காக போராடின கட்சியா? இல்ல தமிழ்நாட்டுல அந்த கட்சிக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? நான் அந்த BJP கட்சியில சேர்ந்திருக்கணும் பூராமே நான் முட்டாள் தான் சொல்லுவேன்.
அதுல இருக்க அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே.
அந்த கட்சி BJP சொன்னாலும் அந்த கட்சி என்னன்னு கேட்கிறப்ப, காங்கிரஸ் கட்சி சுதந்திர போராட்டத்துக்கு போராடிய கட்சி, பொதுவுடைமை இயக்கம் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியது மட்டுமல்ல, தொழிலாளி வர்க்கத்திற்காக இன்றைக்கு வரைக்கும் போராடுகின்ற ரத்தம் சிந்துகின்ற இயக்கம் பொதுவுடைமை இயக்கம். திராவிட இயக்கம் சமூக நீதியை தமிழனை இன்றைக்கு தலைநிமிர செய்திருக்கும் என்று சொன்னால் திராவிட இயக்கத்துடைய ரத்தம், திராவிட இயக்கத்துடைய உழைப்பு, தியாகம். BJP கட்சினா என்ன கட்சி? அந்த கட்சி கொள்கை என்ன? அண்ணாமலையை படிக்க வேண்டும் சொன்னது BJPயா, திமுகவா, காமராஜரா, கம்யூனிஸ்டா? கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், திமுக, திராவிட இயக்கம்லாம் இல்லாட்டினா நாடு சுதந்திரம் அடைஞ்சிருக்கும் போத அண்ணாமலை IPS என்ற பட்டம் போட்டிருப்பானா? நான் என்ன சொல்றேன், திமுக காரன் சாதாரண கடைநிலை தொண்டை இருக்கான்ல, அவன்கிட்ட அண்ணாமலை இந்த மேடையில பேச தயாரா இருக்காரா? இருமொழி கொள்கை தான் இந்த 50 ஆண்டு காலத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. உலகம் முழுவதும் சந்திரபாபு நாயுடு ஒத்துக்கிட்டு பேசுறார். தமிழர்கள் உலகம் முழுவதும் இன்றைக்கு கோலைச்சுகிறார் என்று சொன்னால் ஆங்கிலம், இருமொழி கொள்கை. ஏண்டா ஹிந்தி படிக்கிறவன் இங்க வர்றேன் எங்க கிட்ட வேலை கேட்டு? இருமொழி கொள்கை படித்து வந்தாங்கன்னா ஹிந்தி படிச்சு அதுல ஃபெயில் ஆகி அந்த ஊர்ல வாழ முடியாம தினசரி தமிழ்நாட்டுக்கு வந்து வேலைக்கு வந்திருக்கிற பால வேலை, ரோடு வேலை, ஹோட்டல் சப்ளையர் வேலை, இத்தனை வேலைக்கு வர்றவன் யாரு? தமிழ்நாட்டுல இருமொழி படிச்சுட்டு போனவனா? இன்னைக்கு அமெரிக்கால மட்டும் 50,000 டாக்டர் இருக்கிறாங்க. நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், இருமொழி கொள்கை படிச்சுட்டு போனதுனாலதான் அமெரிக்கால இன்னைக்கு முறைகேடாக விசா இல்லாம இருந்ததாக எந்த தமிழனையும் பிடிச்சு சென்னை விமான நிலையத்துக்கு யாரும் கை காலில் விலங்கிட்டு வரல. ஹிந்தி படிச்சுட்டு போன முட்டாள் மக்கு பயதான் குஜராத்லயும் பஞ்சாப்லயும் சண்டிகார்ல வந்து கையிலையும் காலில் விலங்கு போட்டு தினசரி ட்ரம்ப் அடிச்சுட்டு இருக்காரு. அண்ணாமலை இதெல்லாம் பேசுறா, உனக்கு என்ன தெரியும்?